உங்கள் பூனையை நீங்கள் நூறு சதவீதம் புரிந்து கொண்டதாக உறுதியாக இருக்கிறீர்களா? பூனை உருமுவது எப்போதும் மகிழ்ச்சி என்றும் வீட்டில் எல்லாம் ஒழுங்காக இருப்பது பூனையின் சந்தோஷத்தை குறிக்கிறது என்றும் நினைக்கிறீர்களா? அப்படியானால் இன்று நாம் சில பிரபலமான கட்டுக்கதைகளை உடைக்கப் போகிறோம். பூனை வளர்ப்பவர்கள் அனைவரும் அறியாமல் செய்யும் எட்டு முக்கிய தவறுகளைப் பற்றி இப்போது பார்க்கலாம். சில விஷயங்கள் உங்கள் செல்ல பூனையைப் பற்றி நீங்கள் நினைத்ததை மாற்றும். பூனையை கவனிப்பதில் செய்யும் சில எளிய மாற்றங்கள் அதன் வாழ்க்கையை முற்றிலும் மேம்படுத்தும். பூனைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்மோடு வாழ்ந்து வருகின்றன. ஆனால் நாம் இன்னும் அவற்றின் செயல்களை மனித அளவுகோலைக் கொண்டே எடைபோடுகிறோம். மேலும் அவை நாய்களைப் போல விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் பூனை என்பது ரோமம் உள்ள மனிதன் அல்ல, அல்லது குறைந்தபட்ச நாயும் அல்ல. இது முற்றிலும் மாறுபட்ட உளவியலைக் கொண்ட ஒரு வேட்டையாடும் விலங்கு. அவற்றின் உண்மையான இயல்பை புரிந்து கொள்வதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான திறவுகோல். பூனையின் பெரும்பாலான நடத்தை சிக்கல்கள் பூனை கெட்டது என்பதனால் வருவதில்லை, மாறாக நாம் அதன் சமிக்ஞைகளை தவறாகப் புரிந்து கொள்வதால் தான் ஏற்படுகிறது. சரி, முதல் தவறு, அது கொஞ்சம் நாற்றம் அடிக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அது டாய்லெட் ட்ரேயை தவறாக கையாளுவது. டாய்லெட் ட்ரே வாங்கி ஃபில்லர் போட்டா வேலை முடிஞ்சதுன்னு நாம நினைக்கிறோம். பூனை புத்திசாலின்னா சமாளிச்சுக்கும். ஆனா நிஜத்துல உங்க செல்லப்பிராணிக்கு டாய்லெட்டுங்கிறது பிளாஸ்டிக் பாக்ஸ் மட்டும் இல்ல, அது அவங்களோட பாதுகாப்பு மற்றும் வசதி சம்பந்தப்பட்ட விஷயம். உங்களை நடுரோட்டுல டாய்லெட் யூஸ் பண்ண சொன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பூனையோட டாய்லெட் எல்லாரும் போற வர இடத்துல இல்லைன்னா வாஷிங் மெஷின் பக்கத்துல இருந்தா அது இப்படித்தான் ஃபீல் பண்ணும். பூனைக்கு தனிமை தேவை. இதுதான் முதல் பொதுவ பொதுவான தவறு, தவறான இடம். ரெண்டாவது தவறு, சுத்தம். பூனைகள் இயல்பாகவே ரொம்ப சுத்தமானவ. அழுக்கான டாய்லெட் ட்ரேன்னா அது அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். அவங்க வேண்டும்னு பண்ண மாட்டாங்க, அருவருப்பா தான் இருக்கும். பூனைக்காக தினமும் சுத்தம் பண்ணணும், வாரத்துக்கு ஒரு தடவை இல்ல. கடைசியா டாய்லெட் ட்ரே எப்படி இருக்குன்னு பாருங்க. அது ரொம்ப சின்னதா இருந்தா பூனைக்கு திரும்பி கூட முடியாது. இல்லன்னா மூடிய டாய்லெட் ஹவுஸ் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். அதுல மாட்டிக்கிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பூனை டாய்லெட்டை யூஸ் பண்ணாம இருந்தா அது உங்களை பழி வாங்கல, அது உங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குது. இங்க எனக்கு கம்ஃபர்டபிளா இல்ல, எனக்கு பயமா இருக்கு, இங்க அசிங்கமா இருக்கு, அதனால வேற பாதுகாப்பான இடம் தேடுது. நிறைய தடவை அது உங்க பெட் இல்லைன்னா கார்பெட்டா இருக்கும். சமையலறையில் இருக்கும் சாப்பாட்டு கிண்ணத்துக்கு போகலாம். ரெண்டாவது தப்பு, ஸ்வீடிஷ் பஃபே மாதிரி நினைக்கிறது. நிறைய பேர் பூனைக்கு ஒரு கிண்ணம் நிறைய உலர் உணவு போட்டு நாள் முழுக்க அப்படியே வச்சிடுவாங்க.
நம்ம பூனை எப்பவும் வயிறு நிறைய சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஆனா இப்படி செய்யறது ஆபத்தானது. முதலாவது, பூனை ஒரு வேட்டை விலங்கு என்பதை மறந்துடுறோம். காட்டுல அதுக்கு சாப்பாடு மலை மாதிரி கிடைக்காது. அது வேட்டையாடும், கொஞ்சமா சாப்பிடும், அப்புறம் ரெஸ்ட் எடுக்கும். சாப்பாடு எப்பவும் கிடைக்கிற மாதிரி இருந்தா அதோட இயற்கையான வேட்டை சாப்பாடு தூக்கம் சைக்கிள் கெட்டு போயிடும். இதனால பூனைக்கு போர் அடிக்கும், டென்ஷன் ஆகும். ரெண்டாவது, இது உடல் எடை போடுறதுக்கு நேரடியா வழிவகுக்கும். பூனை, குறிப்பா ஸ்டெரிலைஸ் பண்ண பூனை, சும்மாவே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். உடல் எடை அதிகமா இருந்தா டயபடீஸ், மூட்டு வலி, ஹார்ட் பிரச்சனை எல்லாம் வரும். இது வெறும் கொழு கொழு பூனை இல்ல, உடம்பு சரியில்லாத பூனை. மூணாவது, சாப்பாடு கிண்ணத்துல ரொம்ப நேரம் வச்சிருந்தா அதோட வாசனை போயிடும், சாப்பிட நல்லா இருக்காது. பூனை சாப்பிட மாட்டேன்னு சொல்லும், ஆனா நீங்க அது நொல்லை பண்ணுதுன்னு நினைப்பீங்க. அதுக்கு பதிலா ரெண்டு மூணு வேளை கொஞ்சமா சாப்பாடு போட்டா நல்லது. அது வேட்டையாடி சாப்பிடுற மாதிரி இருக்கும். உடல் எடையையும் ஆரோக்கியத்தையும் கண்ட்ரோல் பண்ண உதவும். சரி, இப்போது மனிதர்களாகிய நமது கர்வம் கொஞ்சம் புண்படும். தவறு மூன்று, தண்டனை. ஒரு காட்சி. நீங்கள் வீட்டிற்கு வருகிறீர்கள். உங்கள் அபிமான சோஃபா புதிய கீறல்களுடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. முதல் எதிர்வினை நிச்சயமாக பஞ்சு போன்ற அந்த நாசகாரியை உரக்க அதட்டுவீர்கள். அல்லது ஒருவேளை ஸ்ப்ரே பாட்டிலில் இருந்து தண்ணீர் அடிக்கலாம். இதோ கேளுங்க, இது முற்றிலும் பயனற்றது. அது மட்டுமில்ல, தீங்கு விளைவிக்கும். ஒரு எளிய விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பூனை ஐந்து நிமிடம் அல்லது ஒரு மணி நேரத்திற்கு முன்பு செய்த செயலுக்கும் உங்கள் அதிருப்திக்கும் தொடர்பு இருப்பதாக நினைக்காது. அது நிகழ்காலத்தில் வாழ்கிறது. அதன் உலகில் நீங்கள் திடீரென்று பயங்கரமானவராகவும் ஆக்ரோஷமானவராகவும் மாறிவிட்டீர்கள். ஓ, சோஃபாவை கீறக்கூடாது என்று அது முடிவு செய்யாது. எஜமானன் கணிக்க முடியாதவர் மற்றும் ஆபத்தானவர், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறது. பூனையை தண்டிப்பதன் மூலம் நாம் ஒரு பிரச்சனையை தீர்க்கவில்லை, மாறாக நம்பிக்கையை அழிக்கிறோம். பூனை உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறது. அது சோஃபாவில் நகங்களை தொடர்ந்து தீட்டும், ஆனால் நீங்கள் வீட்டில் இல்லாதபோது மட்டும். மேலும் என்னவென்றால், தண்டனையினால் ஏற்படும் மன அழுத்தம் புதிய நடத்தை சிக்கல்களை தூண்டலாம். எடுத்துக்காட்டாக, தவறான இடங்களில் சிறுநீர் கழிப்பது அல்லது தற்காப்பு ஆக்ரோஷம். தவறான விஷயத்திற்காக தண்டிப்பதற்கு பதிலாக ஆற்றலை சரியான திசையில் திருப்ப வேண்டும். ஒரு கவர்ச்சிகரமான கீறல் பலகையை வைத்து அதை பயன்படுத்தும் போது பாராட்டவும். எந்த கூச்சலை விடவும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆ? பூனை நாள் முழுவதும் தூங்கி சோம்பேறியாக இருக்கிறதா?
அதற்கு உணவு, தூக்கம் தவிர வேறு எதுவும் தேவையில்லை என நினைப்பது தவறு. தூங்கும் பஞ்சு பொதியை பார்த்து நாம் ரசிக்கிறோம். ஆனால் இந்த சோம்பேறித்தனத்திற்கு பின்னால் பெரும்பாலும் சலிப்பு உள்ளது. பூனை தன் இயல்பில் என்ன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது ஒரு வேட்டையாடி. மீசை முதல் வால் முனை வரை அதன் உடல் வேட்டையாடுவதற்காகவே படைக்கப்பட்டது. கண்காணித்தல், பதுங்குதல், தாக்குதல். ஆனால் நாம் அவர்களுக்கு என்ன கொடுக்கிறோம்? நான்கு சுவர்கள் மற்றும் ஒரு நிரப்பப்பட்ட கிண்ணம். அதன் உள்ளுணர்வு எங்கும் போகவில்லை. அதற்கு வெளியே வழி இல்லை. பின் நிறைவேறாத ஆற்றல் வெளியேற வழியை தேடத் தொடங்குகிறது. பூனை திடீரென இரவில் ஓடியாடி பொருட்களை அலமாரியிலிருந்து தள்ளிவிடுகிறது, திரைச்சீலையில் தொங்குகிறது அல்லது உங்களுக்கு பிடித்த ஸ்வெட்டரை துளைகளாக்குகிறது. இது குறும்புத்தனம் அல்ல. அது தன்னை மகிழ்விக்க வேட்டையாடுவதைப் போல் நடித்து எப்படியாவது தன் மூளைக்கு வேலை கொடுக்க எடுக்கும் முயற்சி. பூனைக்கு சலிப்பு என்பது ஒரு நாள்பட்ட மன அழுத்தம். இது உடல் பருமன் மற்றும் மனச்சோர்வுக்கு வழிவகுக்கும். உடல் ரீதியான வசதியுடன் அறிவுபூர்வமான வசதியையும் பூனைக்கு கொடுக்க வேண்டியது நம் கடமை. அடுத்தது, பூனை மொழியிலிருந்து மனித மொழிக்கு உண்மையான மொழிபெயர்ப்பாளரை பற்றி பார்க்கலாம். நாம் செய்யும் ஐந்தாவது தவறு என்னவென்றால், பூனைகளின் உடல் மொழியை பற்றி நாம் முழுமையாக புரிந்து கொள்ளாததுதான். நாம் அவர்களின் நடத்தைகளை மனிதர்கள் அல்லது நாய்களின் எதிர்வினைகளின் மூலம் புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம். இது தீவிரமான தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கிறது. ஒரு சிறந்த உதாரணம் வாலை ஆட்டுவது. நாய்க்கு இது பொதுவாக மகிழ்ச்சியின் அறிகுறி. ஒரு பூனை வாலை ஆட்டுவதை நீங்கள் பார்த்தவுடன், ஓ, இது விளையாடுகிறது என்று நினைத்து அதை தொட கை நீட்டுகிறீர்கள். ஆனால் உடனடியாக நகங்களால் தாக்கப்படுகிறீர்கள். ஏன்? ஏனென்றால் பூனையை பொறுத்தவரை வாலை ஆட்டுவது அல்லது பக்கவாட்டாக வேகமாக வீசுவது பெரும்பாலும் எரிச்சல், பதட்டம் அல்லது ஆர்வங்களின் மோதலின் அறிகுறியாகவும், அது என்னை தனியாக விடு, நான் டென்ஷனாக இருக்கிறேன் என்று கூறுகிறது அல்லது முணுமுணுப்பது. இது மகிழ்ச்சியின் அடையாளம் என்று நாம் நூறு சதவீதம் நம்புகிறோம். ஆமாம், இது பெரும்பாலும் உண்மைதான். ஆனால் பூனைகள் வலி அல்லது பயத்தில் இருக்கும்போதும் முணுமுணுக்கின்றன. இது ஒரு மன அழுத்த சூழ்நிலையில் ஒரு நபர் தனக்குத்தானே பாடுவது போல் அவர்களின் சுய சமாதானப்படுத்தும் முறையாகும். இந்த நுணுக்கங்களை அறியாமல் நம் செல்லப்பிராணிக்கு ஏதோ சரியில்லை என்பதற்கான முக்கியமான சமிக்ஞையை நாம் தவறவிடலாம். காதுகள், மீசை, தோரணை, பார்வை இவை அனைத்தும் நாம் புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சிக்கலான மொழியின் பாகங்கள். திடீரென உங்கள் பூனையை கைகளில் எடுத்து அது மிகவும் அழகாக இருப்பதால் அதை கட்டிப்பிடித்து கொஞ்சம் ஆசைப்படுவீர்களா?
ஜாக்கிரதை, நாம் ஆறாவது தவறுக்கு அருகில் நெருங்குகிறோம். இது கட்டாயமாக பாசம் காட்டுவது மற்றும் தனிப்பட்ட எல்லைகளை முழுமையாக புறக்கணிப்பது. மனிதர்களாகிய நாம் அன்பை அரவணைப்புகள் மற்றும் தொடுதல் மூலம் வெளிப்படுத்துகிறோம். பூனை இப்படி கவனிக்கப்படுவதில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் பல பூனைகளுக்கு அவர்களின் தனிப்பட்ட இடத்தில் திடீரென ஊடுருவுவது ஒரு அச்சுறுத்தலாகவும். அது அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது, பாதுகாப்பாக உணர்ந்தது. திடீரென யாரோ அதை பிடித்து பலவந்தமாக வைத்திருக்கிறார்கள். இதற்கான இயல்பான எதிர்வினை வெளியேறி தற்காத்துக் கொள்வதுதான். தன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக அடிக்கடி கட்டிப்பிடிக்கப்படும் பூனை மக்கள் கணிக்க முடியாதவர்கள் மற்றும் விரும்பத்தகாதவர்களாக இருக்கக்கூடும் என்று கற்றுக்கொள்கிறது. அது உங்களை தவிர்க்கவும் மறைந்து கொள்ளவும் தொடங்குகிறது. மோசமான சந்தர்ப்பங்களில் எந்த ஒரு தொடுதலையும் எதிர்க்க ஆக்ரோஷத்தை காட்டுகிறது. இங்கு முக்கிய வார்த்தை மரியாதை. ஒரு பூனை எப்போது தொடர்பு கொள்ள விரும்புகிறது என்பதை அடையாளம் காண கற்றுக்கொள்ளுங்கள். அது வந்து உங்கள் கால்களில் உராய்ந்து, மடியில் குதித்து, தலையால் முட்டுகிறது. அது தொடர்பு கொள்ள அழைப்பு விடுகிறது. பூனையை பாசத்தை ஆரம்பிக்க அனுமதிக்கவும். அதை பலவந்தமாக பிடித்து வைக்காதீர்கள். சில முறை தடவிவிட்டு இன்னும் வேண்டுமா அல்லது போகலாமா என்று முடிவெடுக்க அதை விட்டுவிடுங்கள். அதன் விருப்பத்திற்கு இவ்வளவு மரியாதை கொடுப்பது எந்த தொந்தரவான அரவணைப்பை விடவும் நம்பிக்கையை பலப்படுத்தும். ஏழாவது தவறு உணர்வு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அதிக விலை கொடுக்க வேண்டிய ஒன்றாக இருக்கலாம். அது நோயின் மெல்லிய, கிட்டத்தட்ட கவனிக்க முடியாத அறிகுறிகளை புறக்கணிப்பதாகும். பூனைகள் தங்களது உடல்நலக் குறைவை மறைப்பதில் உண்மையான திறமைசாலிகள். இந்த இயல்பூக்கம் அவர்களுக்கு அவர்களின் காட்டு மூதாதையர்களிடமிருந்து வந்தது. இயற்கையில் பலவீனத்தை வெளிக்காட்டுவது பெரிய கொன்றுண்ணிகளிடம் எளிதாக இரையாகி விடுவதை குறிக்கிறது. அதனால் பூனை வலி மற்றும் அசௌகரியத்தை கடைசியாக வரை தாங்கிக் கொள்ளும், எப்பொழுதும் போல நடந்து கொள்ள முயற்சிக்கும். அறிகுறிகள் நமக்கு தெளிவாகத் தெரியும் போது, உதாரணமாக உணவை முழுமையாக நிராகரிப்பது, நொண்டி நடப்பது அல்லது பரிதாபகரமாக கத்துவது, அது பெரும்பாலும் நோய் தீவிரமாகிவிட்டது என்பதை குறிக்கிறது. எதில் கவனம் செலுத்த வேண்டும்? சிறிய விஷயங்களில். பூனை வழக்கத்தை விட கொஞ்சம் குறைவாக சாப்பிடுகிறதா அல்லது அதற்கு நேர்மாறாக அதிகமாக தண்ணீர் குடிக்கிறதா? அது தனது விருப்பமான ஜன்னல் விளிம்பில் குதிப்பதை நிறுத்திவிட்டதா? அடிக்கடி மறைந்து கொள்கிறதா அல்லது வழக்கத்திற்கு மாறாக ஒட்டிக்கொள்கிறதா? அது வேறு வழக்கத்திற்கு மாறான தோரணையில் தூங்குகிறதா அல்லது தனது ரோமத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதில் குறைவாக கவனம் செலுத்துகிறதா? பழக்கமான நடத்தையில் சிறிய மாற்றம் கூட உங்கள் செல்லப் பிராணியை கவனமாக பார்க்க ஒரு காரணமாகும்.
தானாக சரியாகிவிடும் என்று காத்திருக்க வேண்டாம். ஒரு கால்நடை மருத்துவரிடம் ஆரம்பகால நோயறிதல் சிகிச்சையில் உங்கள் பணத்தை மிச்சப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் செல்லப்பிராணியின் உயிரையும் காப்பாற்ற முடியும். ஓகே, சரி, கடைசியாக எட்டாவது மற்றும் மிக முக்கியமான தவறு, கிட்டத்தட்ட அனைத்து மற்ற தவறுகளுக்கும் மூலமாக இருப்பது பூனைகளை மனிதமயமாக்குவது. நாம் அவர்களை அதிகமாக நேசிப்பதால் அவர்கள் கொண்டிராத சிக்கலான மனித உணர்ச்சிகளையும் நோக்கங்களையும் அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்குகிறோம். உங்களுடைய பூனை உங்கள் ஷூவில் சிறுநீர் கழித்துவிட்டது. உடனே உங்களுக்கு என்ன தோணும்? நான் வார இறுதிக்கு வெளியூர் போனதுக்கு பழி வாங்குகிறது. அல்லது பூனை உங்களுக்கு பிடித்தமான ஜாடியை உடைத்துவிட்டது. அது வேண்டுமென்றே வம்புக்காக செய்தது. பூனைகளுக்கு மனிதர்களைப் போல வருத்தம், பொறாமை, குற்ற உணர்வு அல்லது ஒரு கெட்ட பழிவாங்கும் திட்டம் போட முடியும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையல்ல. பூனையின் நடத்தை சிக்கலான உணர்ச்சி கட்டமைப்புகளால் அல்ல, அடிப்படை உள்ளுணர்வுகளாலும் தற்போதைய நிலையினாலும் தீர்மானிக்கப்படுகிறது. அது பழிவாங்க ஷூவில் சிறுநீர் கழிக்கவில்லை. ஆனால் நீங்கள் இல்லாததால் ஏற்பட்ட கடுமையான மன அழுத்தத்தால் ஷூவில் இருந்த உங்கள் வாசனை மட்டுமே அதற்கு ஆறுதலாக இருந்தது. அல்லது அதற்கு உடல்நலப் பிரச்சினைகள் இருக்கலாம், மேலும் லிட்டர் பாக்ஸில் போவது வலியுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். அது வம்புக்காக ஜாடியை தள்ளிவிடவில்லை, ஆனால் சலிப்பின் காரணமாக அல்லது அது உங்கள் கவனத்தை ஈர்க்கும் எளிய வழியாக இருந்திருக்கலாம். அது அதற்கு அதிகமாக தேவைப்பட்டது. பூனைக்கு மனித நோக்கங்களை கற்பிப்பதை நிறுத்தும்போது அதன் செயல்களுக்கான உண்மையான காரணங்களை நாம் காணத் தொடங்குகிறோம். நாம் அதன் மீது கோபப்படுவதை நிறுத்திவிட்டு பிரச்சனை என்னவென்று பார்க்கத் தொடங்குகிறோம். மன அழுத்தம், வலி, சலிப்பு, பயம். அப்போதுதான் நம்மால் உண்மையில் அதற்கு உதவ முடியும். சி சரி, இந்த கதையின் மிக முக்கியமான திருப்பம் இதுதான். நாம் மோசமான நடத்தை என்று நினைப்பது உண்மையில் உதவிக்கான கூக்குரல். உங்கள் பூனையின் பெரும்பாலான செயல்கள் பழிவாங்கும் எண்ணமோ அல்லது தீங்கு விளைவிக்க வேண்டுமென்ற நோக்கமோ அல்ல. நான் பயப்படுகிறேன், எனக்கு வலிக்கிறது, நான் சலிப்படைகிறேன் அல்லது எனக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களிடம் சொல்வதற்கான ஒரே வழி இதுதான். சிறுத்து போன சோஃபா உங்களை எரிச்சலூட்டுவதற்கான விருப்பம் அல்ல, மாறாக நகங்களை கூர்மைப்படுத்தும் ஒரு இயல்பான உந்துதல் அல்லது மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு வழி. இரவில் கத்துவது உங்களை எழுப்புவதற்கான முயற்சி அல்ல, ஒரு நோயின் அறிகுறி அல்லது தனிமையின் காரணமாக இருக்கலாம். இதை நாம் இப்படி பார்க்கத் தொடங்கும்போது எல்லாமே மாறுகிறது. நாம் மேற்பார்வையாளர்களாக இருப்பதை நிறுத்திவிட்டு உணர்வுள்ள கூட்டாளிகளாக மாறுகிறோம். நாம் திட்டுவதை நிறுத்திவிட்டு காரணத்தை கண்டுபிடித்து பிரச்சனையை தீர்க்கத் தொடங்குகிறோம். இந்த அற்புதமான உயிரினங்களுடன் புரிந்துணர்வை பெறுவதற்கான முக்கிய ரகசியம் இதுதான்.
சரி, பூனைகளை கவனிப்பதில் உள்ள எட்டு முக்கிய தவறுகளை நாங்கள் பார்த்தோம். குப்பை பெட்டி பிரச்சனைகள் முதல் அவர்களின் மொழியை தவறாக புரிந்து கொள்வது வரை. முக்கியமாக, உங்கள் பூனை எப்போதும் உங்களிடம் ஏதாவது சொல்ல முயற்சிக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் ஏதாவது புதிய அல்லது பயனுள்ள விஷயத்தை கற்றுக்கொண்டால் தயவு செய்து விரும்பவும், லைக் மற்றும் எங்கள் செல்ல பிராணிகள் பற்றிய புதிய வீடியோக்களை தவறவிடாமல் இருக்க சேனலுக்கு குழு சேரவும், சப்ஸ்கிரைப். இப்போது உங்களுக்கான கேள்வி: இந்த தவறுகளில் எதை நீங்கள் அறியாமலேயே செய்திருக்கலாம்? அல்லது நாங்கள் குறிப்பிடாத வேறு ஏதேனும் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் அனுபவத்தை கருத்துக்களில் கமெண்ட்ஸ் பகிர்ந்து கொள்ளுங்கள், விவாதிப்போம்.